Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்று நீ நினைத்தது அப்படியே நடக்கப் போகுது. நல்ல செய்தி, நல்ல விஷயம், மகிழ்ச்சி செய்தி தங்கமே, கேள், முகம் மலர்வாய். என் செல்வமே, நீ நீயாக மட்டும் இரு. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய். அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு உன் குணத்தை மாற்றிக்கொள்ளாதே. கண்டதையெல்லாம் மனதை போட்டு கவலைப்படாதே. மற்றவங்களோட அவசியம் இல்லாமல் போட்டியிடுவதை தவிர்த்து உன்னோடு போட்டியிடு. நீ நீயாக இரு என்றுதான் சொல்கிறேன் தங்கமே. மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, நீ நீயாக இரு. மற்ற மனிதர்களை திருப்திப்படுத்துவது இயலாத செயல், முடியாத செயல். எளிதில் மகிழ்ச்சியை கொடுக்கும் குறிக்கோளை அடைவதை விட்டுட்டு எட்ட முடியாத இலக்குகளை குறித்து கனவு காணுவதை நிறுத்து. வாழ்க்கையை முற்றிலுமாக வாழ்ந்துவிடு. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ உனது வாழ்க்கையில் மற்றவங்க ஏற்படுத்திய காயங்களை மனதில் தூக்கி கொண்டு சென்று கொண்டே இருக்கிறாய். எது முக்கியம் எது தேவையில்லாது என்பதை பகுத்து பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்க்கை எப்போதும் ஆனந்தமாக இருக்குமே. ஒரு வெற்றியானது ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும் தங்கமே. ஒரு தோல்வி பல வெற்றிகளை பெறச் செய்யும். முயற்சித்துத்தான் பாரி, முடியாதது என்று எதுவும் இல்லையே. வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் ஒரு பக்கம், தோல்வி அடைந்த அனைவரும் ஒரு பக்கம் தராசில் வைத்து நிறுத்துதான் பாரி. பண பணக்காரனும் தோற்று இருக்கிறான், ஏழையும் வென்றிருக்கிறான். தோற்றுப்போன எவரிடம் இல்லாத ஒன்று நம்பிக்கை மட்டும்தான். வெற்றி அடைந்த எல்லோரிடம் இருந்த ஒன்றே ஒன்று நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் அது எல்லாத்தையும் கொடுத்துவிடும். நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்திற்கு பெயர்தான் நம்பிக்கை. ஏமாற்றம் தோல்வியின் முதல் படி இல்லை, அது வெற்றியின் அஸ்திவாரம். நீயும் வெற்றி அடைவாய், நம்பிக்கையோடு இரு. யோசிச்சு பார். ஒரு எறும்புக்கு முன்னால் எந்த தடைகளை நீ வைத்தாலும் அது அடியில் சென்றோ அல்ல மேலோ சென்றோ அல்லது சுற்றி சென்றோ தடைகளை கடக்கும். நன்றாக கவனித்துப்பார். தடைகளை உடைப்பதற்கு எறும்புகள் காலத்தை விரயம் செய்து அழியவில்லை. தடைகளை அங்கேயே விட்டுவிட்டு அது முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறது. நீயும் சிக்கல் இல்லாத வாழ்வோடு தான் பிறந்தாய். பிறகு நீயாகவே சிக்கல் ஏற்படுத்திக் கொள்கிறாய். சரியாக கவனித்து சிவ சிக்கல்களை அவிழ்த்தால்தான் உன் வாழ்க்கை அழகாகும். எத்தனை படிகள் இருக்கிறது என்று மட்டும் அழைத்து விடாது. எல்லா படிகளையும் கடக்கக்கூடியவை தான், கடந்துதான் ஆகணும். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் உன்னிடம் உள்ளது என்று நினைத்தால் எதையும் நீ வென்று விடுவாய் நிச்சயமாக. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோ. உன்னை நீயே உயர்வாக நினைச்சுக்கோ. உண்மை எப்போதும் நிலைத்திருக்கும். எது உனக்கு சரியாக புரியவில்லையோ அதுதான் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயத்திற்கு கட்டுப்பட்டால் பாதியோ அல்லது அதற்கு குறைவான வாழ்க்கை தான் வாழ முடியும்.
பாதி வாழ்க்கை வாழ்வதில் என்ன பயன் இருக்கிறது சொல் பார்க்கலாம். அதனால் தான் வாழ்க்கையை அதன் முழு வாழ்வையும் நீ வாழ்ந்து விட வேண்டும். எல்லாருமே நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் எல்லோரிடம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது இருக்கிறது தானே. அவரவர்களிடம் ஒரு ஒரு நல்ல விஷயம் நிறைந்திருக்கும். அது எந்த விஷயத்தில்னாலும் சரி. நன்றாக சம்பாதிப்பதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அறிவுள்ள முடிவுதான் தீர்மானம், அறிவற்ற முடிவுதான் பிடிவாதம். இரண்டில் ஒன்றை நீதான் தீர்மானிக்கணும், நீயே தீர்மானிக்கணும். எந்த ஒரு நிகழ்வுமே காரணமின்றி நடக்காது. அதை தனக்கு சாதகமாக மாற்றும் யாரும் தோற்கவே மாட்டார்கள். தான் என்னும் முனைப்பு மறைந்துவிட்டால் நிம்மதி கிடைக்கும். தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி செய். தீய எண்ணங்களை, கோபத்தை விரட்டிவிடு. ஆசையை ஒழித்தால் துன்பம் இல்லாமல் வாழலாம். தர்மத்தை மீறினால் துன்பத்திலிருந்து தப்ப முடியாது. ஏன்னா ஆயிரம் வீரர்களை வென்றவனை விட மனதை வென்றவன் மேலானவன். பஞ்சு மற்றும் நெருப்பை விட வெறுப்பு விருப்பாக விரைவாக பரவும். பஞ்சில் பற்றும் நெருப்பை விட வெறுப்பு விரைவாக பரவும். உண்மை ஒன்று மட்டும்தான் நிலைத்திருக்கும். பொறுமை காத்துக்கோ, அமைதியாக இருந்துக்கோ. அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவுமே இல்லை தங்கமே. எந்த ஒரு பழக்கத்தையும் வழக்கமாகி கொண்டால் அதுவே உனக்குள் நிரந்தரமாக தங்கிவிடும். இன்றைய வேலையை கூட நாளைக்கு தள்ளி போடுவது, எப்போதும் வேலை செய்யாமல் உட்கார்ந்து இருப்பது, படிக்க வேண்டிய வயதில் படிக்காமல் இருப்பது போன்ற பழக்கங்களை பழகி கொள்வதில் தவறில்லை. ஆனால் அது நன்மையா தீமையா என அறியாமல் பழகி கொள்வதுதான் தவறு. பழகிக்கோ பழக்க வழக்கங்கள், அதில் உள்ள தீமைகளை தவிர்த்து நன்மைகளை மட்டும் பழகிக்கோ. அதுதான் வெற்றி பெறும் வழி தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள கட்டாயம் கற்று வைத்திரு. காரணம், ஏற விட்டு ஏணி எடுக்கும் கூட்டம் உன்னை சுற்றி எப்போதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். பிடிக்கலைன்னா போய்கிட்டே இரு, நான் அப்படித்தான் என்று நினைச்சு வாழ்ந்து பாரேன், வாழ்க்கை செம்மையாக இருக்கும் தங்கமே. சீக்கிரத்தில் நீ யாரையும் நம்பாதே. சில நாட்கள் பொறுத்திருந்து வார், உண்மை தெரியும். உன்னிடம் வந்ததற்கான காரணம் கூட தெரியும். உன்னை சுற்றி இருப்பவர் எவரும் சரியில்லை என்று தோன்ற ஆரம்பிச்சுனா முதலில் மாற்றக்கொள்ள வேண்டியது உன்னை தான், உன்னை மட்டும்தான். கவலையே படாதே. நீ எந்த அளவிற்கு என்னிடம் மனம் உருகி வேண்டினாயோ அதைவிட இரு மடங்கு வேகத்தில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். உன்னை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்வார்கள். உன் ஆரோக்கியத்தில் அடுத்தடுத்து முன்னேற்றம் வரும், பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒவ்வொரு தீர்வையும் உன் மனதின் வழியே நான் தருகிறேன். அந்த மனதின் நேர்முறை குரலை மட்டும் கேட்டு செயல்படுத்து, நல்லதே நடக்கும் தங்கமே.
தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலை மட்டும் படாதே, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வச்சுக்கோ. கனவுகள் நனவாகும் காலம் வரும். அப்போது உன்னை தேடி வெற்றியும் வரும் தங்கமே. தேவைகள் என்னமோ தீரப்போவதில்லை, ஒன்று போன்றால் மற்றொன்று. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியையும் தேடு, மன அமைதியையும் தேடு. வசதியில் இல்லை உன் வாழ்வு, வாழ்தலில் வாழ் உள்ளதுதான் வாழ்க்கை. என்ன வாழ்க்கை வாழ்வதற்கு தங்கமே. இந்த நேரத்தில் நல்ல நாளில் ஒன்று சொல்கிறேன். இந்த உலகில் எல்லா உயிரும் அன்பிற்காக மட்டும்தான் இயங்குகிறது. என்ன பிரச்சனை என்றாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்தலும் ஒருவர் குறையை மற்றவர் மறைத்து வாழும் வாழ்க்கைக்கு சொர்க்கமே ஈடாகாது தங்கமே. நல்ல நாளில் நல்ல உறுதிமொழி எடுத்துக்கோ. கண்டபடி வாழ்கிறவங்க நல்லா தான் இருக்காங்க, ஆனால் மனச்சாட்சியோடு வாழ்கிறவங்க தான் சங்கடத்துக்கு ஆளாயிடுறாங்கன்னு நீ சொல்லுவது என் காதில் விழுகிறது. எல்லாமே மாயை, இங்கே எதுவும் நிரந்தரம் கூடாது. வாழும் வரை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, அவ்வளவுதான். விழித்துக்கொள், ஜாக்கிரதையாக இரு. உன் புகழை, உன் பதவியை, அதிகாரத்தை ஒருபோதும் நம்பாதே. இது எதுவுமே நிரந்தரமே கிடையாது தங்கமே. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. நினைத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த சாயி சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது அந்த காலம். பொங்கி எழுந்தால்தான் இருப்பதையாவது காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பது இந்த காலம்தான். உண்மைதான் தங்கமே. எனவே விழுந்து விடுவேன் என்ற பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது, உனக்கு தடுமாற்றமே இருக்காது தங்கமே. என் செல்வமே, உன் குடும்பத்தோடு இன்றைய நல்ல நாள் முதல் மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.